அனைவருக்கும் வணக்கம். ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு எப்படி வசியம் பண்ணுறதுங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ரொம்ப எளிமையானது, அதே சமயத்தை நல்ல ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அல்லது உங்களால் நீங்கள் விரும்புகிற நபரை நேரில் பார்க்க முடியும், அவங்க கிட்ட போய் நிற்க முடியும் அப்படின்னாக்கா இந்த மந்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோவை யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்ல பலன் கிடைக்கும். நேரில் பார்க்கும்போது நம்மளால் மந்திரம் ஜப்பம் பண்ண முடியாது, ஏதோ ஒரு தயக்கம் ஒரு தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு தயக்கமும் ஒரு தடுமாற்றமும் மனசில் வச்சுக்கிட்டு நமக்கு பண்ணுற மந்திர ஜப்பம் வந்து எந்த அளவுக்கு பலன் தரும்னு சொல்ல முடியாது. ஒரு விதமான பயம் தொற்றிக்கொள்ளும் கிட்ட போகும்போது. அதாவது ரெண்டு அடி தூரத்தில் நின் ரெண்டு அடிக்கு உள்ளே நின்று தான் இந்த மாதிரியான மந்திரங்கள்லாம் ஜபம் பண்ணி ஊதி விடணும். அப்போ தான் முழு பலன் கிடைக்கும். அது நம்மளால் அந்த மாதிரி இடத்துலலாம் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அது ஏதோ ஒரு தடுமாற்றம் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ம மைண்டு சேதரும், நாலா பக்கம் சேதரும். ஆகையால் ஃபோட்டோ வச்சுக்கிட்டே பண்ணுங்கள். ஃபோட்டோ வந்து உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும், ஃபேஸ் டு ஃபேஸ், அதாவது பாஸ்போர்ட் சைஸ்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். மொபைலில் இருந்தால் கூட பரவாயில்ல. ஃபோட்டோவை பார்த்து நீங்கள் விரும்புகிற நபர், புதுசாக விரும்புகிறவங்க, விரும்பிட்டு இருந்து பிரிஞ்சவங்க, லவ்வர்ஸ்குள்ளே இருக்கிற பிரச்சனை, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்கனாக்கா இந்த ஃபோட்டோ வசிய முறை பண்ணலாம். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட நேரம்லாம் எதுவும் கிடையாது. இந்த மந்திரத்தை ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சல் அல்லாஹு தாலா அலை உசல்லம் இதை வந்து மூணு வாட்டி ஜபம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கொடுத்துருக்கிற வசிய மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதாவது இறைவன்கிட்ட வேண்டிக்கிறது. அதுக்கப்புறம் ஃபோட்டோவை பார்த்து நீங்கள் ஜபிக்க வேண்டிய மந்திரம் யா முக்தாதீரு யா முக்தாதீரு யா முக்தாதீரு யா முக்தாதீரு அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி இருபத்தொரு முறை ஜபம் பண்ணணும். இது பண்ணி முடித்தவுடனே யா வதுது யா வதுது அப்படின்னு சொல்லிட்டு நூறு முறை ஜபம் பண்ணி நீங்கள் விரும்புகிற நபருடைய பெயர் தெரிஞ்சால் பெயரை சொல்லி ஃபோட்டோ மேலே மூன்று வாட்டி ஊதி விடுங்க. பெயர் தெரியலனாக்கா கூட பரவாயில்ல, ஃபோட்டோ மேலே மூன்று வாட்டி ஊதி விட்டுட்டு மறுபடியும் சல் அல்லாஹு தாலா அலை உசல்லம் இந்த மூன்று வாட்டி சொல்லி இந்த வசிய முறையை முடிச்சுக்கோங்க. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், நூறு சதவிகிதம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நிச்சயமாக சொல்லுவோம், நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம்.